அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் Nextgen YouTube சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாசத்தை பற்றி எப்படி பலன் சொல்கிறேன் என்பதையும் எப்படி சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக ஒரு கிரகம், அந்த கிரகம் ஒரு நட்சத்திர காலில் தான் இருக்கிறது. ஆக கால் பலம் அவசியம். பொதுவாக பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஜோசியர்னா கால் பிடிப்பாரு, வைத்தியர்னா கையை பிடிப்பாருன்னு. அப்ப அதனுடைய வாக்கு எது, அது உண்மைத்தன்மை என்ன? ஒரு கிரகம் சுயமாக பலனை தராது. அந்த கிரகம் ஒரு சாரத்தின் வழியாக தான் பலனை கொடுக்கும். அதனால தான் ஜாதகம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஜாதகம் சுய பலம் இருக்கா? அப்போ ஒரு கிரகம் சொந்த சாரத்தில் இருந்தால் ஆட்சி பலத்தையும் உச்ச பலத்தையும் நல்ல பலத்தையும் கொடுக்கும். பகை சாரத்தில் இருந்தால் பிரச்சனையோடு கொடுக்கும். அல்லது அஸ்தங்கமோ அஸ்தமனமோ ஆகியிருந்தால் அந்த கிரகத்தால் அந்த ஜாதகருக்கு பலன் இல்லை. ஆக ஒரு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் ஒரு கிரகம், அதாவது 9 கிரகம், 9 உறவு. இப்ப அப்பாவால நன்மை இருக்குதா அப்படின்னா சூரியனை பாரு. சூரியனை மட்டும் பார்த்தா பொது பலன் கிடையாது, அது பொது பலனே. சூரியன் என்ன சாரத்தில் இருக்கிறான்? உதாரணம், எல்லா தந்தையும் மகனோடு மகனோடு உறவாடி கொண்டிருக்கிறாரா? கிடையாது. எந்த மாமனும் மாமன் மகளோடு உறவாடி கொண்டிருக்கிறாரா? கிடையாது. ஆக உண்மை எது, சண்டை எது, சச்சரவு எது, சந்தோஷம் எது என்பதை அந்த கிரகம் வாங்கிய சாரநாதனை பொறுத்து தான் அந்த உறவு அவர்களுக்கு பலப்படும். உதாரணம், இப்ப புதன், எல்லாரும் புதனை ஜோசியம் சொல்லிடுறோம். அப்ப எல்லாரும் ஜோசியம் படிக்கிறோம். ஆக எல்லாரும் ஜோசியர் ஆயிடுறோமா? அப்ப எல்லாருக்கும் ஜோசியம் புரிகிறதா அப்படின்னா எப்படி இருக்கிறது? அவங்கவுங்க ஜாதகத்துல புதன் என்ன சாரம் ஏறி இருக்கிறது என்பதை பார்த்தால்தான் அவர்கள் சிறந்த ஜோதிடரா, புரிந்த ஜோதிடரா, அறிந்த ஜோதிடரா, வல்லமை ஜோதிடரா என்பதை தெரியும். ஆக ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்றாலும் 9 கிரகமும் என்ன சாரத்தில் இருக்கிறது என்பதை பார்த்துத்தான் நாம் ஜோதிடம் பார்க்க வேண்டும். அதுபோலத்தான் ஜோதிடத்தையும் படிக்க வேண்டும். அதனால்தான் ராசி கட்டத்தின் பக்கத்தில் அம்சத்தை வைத்தான். அம்சம் எதற்கு என்பதை ஆய்வு செய்யுங்கள். ஆக ஒரு கிரகம் என்ன காலில் இருக்கிறது என்பதின் அடிப்படையில் ஜோதிடம் கற்றுக் கொடுக்கிறேன், ஜோதிடம் பார்க்கிறேன். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு 12 ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் கன்னி ராசிகளுக்கு மிக அற்புதமான மாதம், குதூகலமான மாதம். ஏன் கார்த்திகை மாதம் வருமானங்கள் பெண்களுக்காக செலவினங்கள் செய்வதும் சுப நிகழ்வுகளுக்கு செல்வதும், அதாவது சீட்டு போட்டு பணம் வைக்கிறது. இப்போ சிறு சேமிப்புக்கும் கன்னிராசிக்கு இப்போ சீட்டு போட்டு பணத்தை சேமிப்பாங்க. அப்போ கன்னிராசிக்கு வருமானமும் அதே வருமானம் சேமிப்பாக இருக்கும். கன்னிராசிக்கு தந்தை பட்ட கடனை இப்பொழுது அடைப்பார், அல்லது மூத்த பிள்ளையினுடைய கடனை இப்பொழுது அடைப்பார். ஆக கடன் கண்டிப்பாக கன்னிராசிக்கு தீரும். அதே நேரத்தில் குழந்தைகளும் பூர்வ குடிகளும் மிக அற்புதமாக நல்ல மரியாதை செய்வார்கள். அதே நேரத்தில் ஊர் மெச்சும் அளவுக்கு, மாமியார் மெச்சும் அளவுக்கு கன்னிராசி பேரெடுக்கும். ஆனால் கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனாலும் அது சிறு ஊடல் கூடலில் கலைந்துவிடும். காதலிப்பவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். காதலிப்பவர்கள் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக கார்த்திகை மாதத்தில் கன்னிராசிக்கு மங்களம் என்பது மங்கள நாணாக மஞ்சள் கயிறாக மிக அற்புதமாக நடைபெறும். இவர்கள் இதனால் வரை சேமித்து ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை என்று சொல்லிக்கொண்டு வந்தவர்களிடம் இப்பொழுது எடுப்பார்கள் பணத்தை, இப்போர்கள் எடுப்பார்கள் தங்கத்தை, இப்போர்கள் எடுத்திருப்பார்கள் ரெக்கரிங் டெபாசிட். இதனால் வரை சேமித்த சேமிப்புகள் அத்தனையும் எடுத்து தன்னுடைய பராக்கிரம் என்னால் முடியும், நான் வீடு வாங்குவேன், வீடு கட்டுவேன், உறவுகளுக்கு காது குத்தல் அதிகமாக நடைபெறும். ஆக கன்னி ராசிக்கு சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக விவாகரத்து ஆனவர்கள் அல்லது விவாகரத்து செய்து கொள்பவர்களும் மிக சிறப்பாக பிரிந்து செல்வார்கள். எண்ணம் போல் வாழ்க்கை என்பது இந்த கன்னி ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் சிறப்பான அந்தஸ்தையும் சிறப்பான மரியாதையும் சிறப்பான செயலையும் கொடுக்கும். ஆக அவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டியது என்ன என்றால், மாற்று மதத்தினரும் மாற்று மதத்தினரும் மாற்று இனத்தினரும் மாற்று உறவினர்கள் இடத்திலும் மிக அற்புதமாக இருங்கள். ஏனென்றால் மாற்று மதம், மாற்று இனம், மாற்று உறவு மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் கன்னிராசி. அது குறிப்பாக இந்த மாதத்தை கடந்து விடுங்கள், மிக அற்புதமாக இருப்பீர்கள். நன்றி, நமஸ்காரம்.